நாடார் சமுதாய மக்களுக்கு நாடார் மகாஜன சங்கத்தினுடைய எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற செப்டம்பர் 24ஆம் தேதி அருமைக்குரிய பத்திரிகை உலகினுடைய ஜாம்பவானாக இருந்த சிவந்தி ஆதித்தன் அவர்களுடைய 90வது பிறந்தநாள் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவில் அவருடைய இல்லத்தில் வைத்து அவருடைய புதல்வர்களால் நடத்தப்படுகிறது. அதுபோல தமிழகம் எங்கும் இருக்கின்ற தந்தி அலுவலகங்களில் அவருடைய போட்டாக்களை அலங்கரிக்க வைத்து அந்த விழா நடைபெறும். நமது நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகளும், அருமைக்குரிய வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி நிர்வாகிகளும், பழவிளை பாலிடெக்னிக் நிர்வாகிகளும், NMS இளைஞரணி நிர்வாகிகளும், மகளிர் சேனை நிர்வாகிகளும் தந்தி அலுவலகத்திற்கு சென்று சிவந்தி ஆதித்தன் அவருடைய புகழை பாடும்படியும் அவருடைய பிறந்தநாள் விழாக்களில் கலந்து கொள்ளும்படி நாடார் மகாஜன சங்கம் சார்பாக உங்களை எல்லோரையும் அழைக்கிறோம். அதோடு இல்லாமல் நாம் ஒரு தலைவருக்கு பிறந்தநாள் விழா எடுக்கின்ற பொழுது அவர் வாழுகின்ற பொழுது எப்படி உழைத்து ஒரு பத்திரிகை உலகில் ஜாம்பவானாக வந்தார், அவர் எந்த அளவுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளில் எல்லாம் ஒரு நன்மதிப்பு பெறுகின்ற தலைவராக வளர்ந்தார், அதற்கெல்லாம் காரணம் என்ன? அவருடைய உழைப்பு, நாணயம், நேர்மை, இந்த மூன்றையும் ஒரு தாரக மந்திரமாக வைத்து உழைத்ததால் தான் அவர் இந்த சமூகத்திற்கும் பேர் பெற்று தந்தார், அவருடைய குடும்பத்திற்கும் பேர் பெற்று தந்தார். இதையெல்லாம் நாம் மனதில் நினைத்து நமது வீட்டு பிள்ளைகளுக்கும் ஒரு தலைவருடைய பிறந்த நாள், அவரை பொறுத்தவரையிலும் நல்லவராகவும் இருந்தார், வல்லவராகவும் இருந்தார். அரசியல்வாதிகளிடம் அவர் சொன்னால் அவரை நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழாவில் கொண்டாடுகின்ற பொழுது நமது வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் நாமும் ஒரு நல்ல தலைவர்களாக வர வேண்டும், ஒரு நல்ல தொழிலதிபர்களாக வந்து இந்த சமூகத்திற்கு சேவை செய்ய வேண்டும், மக்களிடம் நன்மதிப்பு பெறுகின்ற அளவுக்கு வளர வேண்டும் என்ற சிந்தனைகளை நமது பிள்ளைகளுக்கு சிவந்தி ஆதித்தனுடைய வழியில் வந்த நாம் நல்ல பிள்ளைகளுக்கெல்லாம் ஊட்டி வளர்த்து வளர்க்க வேண்டும் என அவருடைய பிறந்த நாளில் நாம் அனைவரும் கலந்து கொள்ளுகின்ற பொழுது இந்த பிள்ளைகளுக்கு அந்த நினைவை ஊட்டி வருக வருக என வரவேற்று நாடார் மகாஜன சங்கம் பிறந்த நாள் விழாவில் அனைவரும் கலந்து கொள்வோம், கலந்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.